ஹாய், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு ஒரு கடாய் விருந்து, அதுக்கு நம்ம ஃபேமிலியோட கிளம்பிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வீடியோ தான் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதான், தலையை சீவிட்டு கம்மல்லாம் போட்டு பேக்ல போட்டுட்டு கிளம்புனா வேலை முடிஞ்சுது. இவன் மட்டும் கிளம்பிட்டு பாருங்க. என்னடி பக்கமா பாருங்க, இது என்ன தெரியுதா? இது வந்து என்ன
யாருக்கு தெரியும்?
அவதான் போட்டா லிப்ஸ்டிக்கை எடுத்து இங்க க்ளோயிங்கா இங்க க்ளோயிங்கா.
லிப்ஸ்டிக் இல்ல, அவ ஆ ஷேடோ.
ஆ ஷேடோ, ஐ ஷேடோ எடுத்து இங்க போட்டுட்டு இங்க இங்க கண்ணு மூடு. ஆ மேக்கப் வந்து நான் பண்ணி தர வேண்டியது இல்லையா, மேடமே இனிமேல் மேக்கப் பண்ணிக்குவாங்க, அதனால அவங்களே பண்ணிக்கிட்டாங்க. ஜுங்கி மட்டும் தாங்க நான் போட்டு விட்டேன்.
ஓடி பூ எடுத்துட்டு வா. ஃப்ரிட்ஜில் முல்லைப்பூ வச்சிருக்கேன், ரோஸும் எடுத்துட்டு வா.
வாங்க இப்போ வந்து கிளம்ப போகிறோம். எல்லாரும் ரெடி ஆயாச்சு. இதுக்கப்புறம் அங்கே நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
இந்தா.
கோபால்ஜி உள்ள வராங்க. தவிடு கப்பு ரெண்டு எடுத்து.
எங்காச்சு?
எது அந்த ஹாஸ்பிட்டலா?
வேலையான ஒரு தான் வேலை.
பண்ணி வேலை பண்ணி
இல்லையா?
அப்படி வா.
புதுசாக.
எனக்கு போறது இல்லை இருக்குது.
போகுங்க, நான் பல்பை கொண்டு வச்சு பார்த்தேங்களே, பல்பெல்லாம் எரியுது.
ஆ.
இங்கே வந்து காட்டில் தான் வந்து கடாய் வெட்டி விருந்து வச்சுருக்காங்க. காலையில் வந்து இட்லியும் குடல் குழம்பும் சம்பா ரவையும் போட்டாங்க. சாப்பாடு முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் மதியத்துக்கு சாப்பாடு ரெடி ஆகணும்ல, அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அச்சோ.
ஜாலியாக அங்கே பாருங்கள் தோப்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ வந்து இதில் வந்து என்னென்னா, இவ்வளோ அழகாக இருக்கிற தோப்பை எப்படி மிஸ் பண்ணுறது?
ஓய் தாத்தா, உள்ள எல்லாம் போறோம்.
வாங்க இப்போ போயிட்டு நம்ம ரீல்ஸ் எடுப்போம். ரீல்ஸ் ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸ் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம்.
வா, இதுக்குள்ள போட்டு வரலாம்.
எதுக்குள்ளே போகலாம்?
இதுக்குள்ள இதுக்குள்ள
இதுக்குள்ளே போய் ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா
ஒண்ணும் வராதுப்பா.
ஒன்றும் வராது. வா வா,
ஒண்ணும் வராது, வாமா வா.
இங்கே இங்கேயே போகிறோமா?
ஆ வா.
அங்கே கம்பி வேலி இருக்கு.
அட எப்படியா சுத்தி இப்படி வந்துடலாம். வா
ஐயோ உள்ளுக்குள்ளே போக வேண்டாம், வெளியவே நின்று வீடியோ எடுப்போம் வாங்க.
வாமா, இதுக்கெல்லாம் எப்படிமா கோழி மாதிரி பயப்படாத, வா.
நான் பயப்படுறேன். ஆமா நான் பயப்படுறேன். நம்ம இதுக்குள்ள போய் ஏதாவது பூச்சி கீச்சி இருந்ததுன்னா இங்க முன்னாடியே எடுக்கலாம்.
பூச்சி எல்லாம் இருக்காதுமா.
பாருங்க, அழகான மாடு இருக்காங்க.
ஏய் மாடு,
ஹை ஹாய்
ஹாய் மிஸ்டர் மாடு.
ஹாய், கோமாதா எங்கள் குலமாதா.
ஏய் மாடு, ஹாய் மாடு, ஹாய் மாடு.
ஹாய்
ரெண்டு மாடு, அக்கடா மாடு.
ஹை, அங்க பின்னாடி ஒருத்தங்க இருக்காங்க, தெரியுதா? இருக்காங்க இருக்காங்க. ஆ சரி, வீடியோ எடுப்போமா?
எடுப்பா.
யார் எனக்கு வீடியோ எடுத்து கொடுக்குறீங்க?
நானே. நாட் படி.
பாத்துக்கிடுங்க. சரி, ஓகே, ரீல்ஸ் எடுத்துட்டு வரோம். பாய்.
வீடியோ கிளீன் பண்ணி சார்ஜ்
தடுக்க முடியாதுங்க அவனுக்கு. அதனால இருந்துக்கிற கொடுத்தோம் நீங்க அது பிரியாணி இருக்காது. பிரியாணி பல்லு இல்லைங்க, அதனால தான் கேட்குறேங்க.
நான் அதான் உருளைக்கிழங்கு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டுன்னு சொன்னது கிடையாது.
நான் அவர்
அவரையெல்லாம் எடுத்துட்டேன். நாங்க விருந்தெல்லாம் சூப்பராகவே சாப்பிட்டோம். நல்லா திருப்தியா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆனா இங்க மழை பார்த்தீங்களா, எவ்வளோ மழை, அப்பா செம மழை. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இப்ப நாங்க தான் கிளம்பணும். ஸோ மழை வருது, அதனால இன்னும் கிளம்பல, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா மூணு ஆயிருச்சு. காலையில ஏழு மணிக்கு வந்தேன். ஸோ இப்போ மணி மூணு ஆயிருச்சு. இனி வந்து மழை நின்னதும் இங்கிருந்து கிளம்ப வேண்டியது தான். ஓகே, இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி ஒரு வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.